இருபத்தி நான்காம் அதிகாரத்தை ரெண்டு பெரும் பிரிவுகளாக பிரிக்க முடியும். இருபத்தி நான்காம் அதிகாரத்தை ரெண்டு பெரும் பிரிவுகளாக பிரிக்க முடியும். இருபத்தி நான்கு ஒன்று முதல் ஒன்பது, ஒன்று முதல் ஒன்பதை இரு தொடர் பலிகள், இரு வகை தொடர் பலிகள், இரு வகை தொடர் பலிகள். அந்த இரு வகை தொடர் பலிகள் எதெல்லாம்னா, ஒன்று முதல் நான்காம் வசனம் வரை விளக்கு எரிதல். அந்த எருசலேம் ஆலயத்துக்குள்ளாக விளக்கு எரியும் அல்லவா, அது முக்கியமான ஒன்று. அது தொடர்ந்து எரிந்து கொண்டிருக்க வேண்டும். குறிப்பாக இரவு நேரத்தில் எரிய வேண்டும். அடுத்த ஐந்து முதல் ஒன்பது சமூக தப்பம் பன்னிரண்டு தினமும் வைக்கப்பட வேண்டும். சமூகத்து அப்பம் தினமும் வைக்கப்பட வேண்டும். இதில் அந்த இந்த இந்த ரெண்டையுமே பலிகளாக கருதுனாங்க. நல்லா புரிஞ்சுடுங்க. நம்ம சர்வாங்க தகன பலி, பாவ நிவாரண பலி எல்லாம் படிச்சிருக்கிறோம். ஆனால் இந்த ரெண்டையுமே பலி என்கிற பெயர் சொல்லப்படாமல் இருந்தாலும் இதை பலியாகத்தான் கருதினார்கள். It's a continual சாக்ரிஃபைஸாக தான் கருதினாங்க. இதில் கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று, இந்த எண் இந்த விளக்கு எரிவதற்கான எண்ணெயை கொண்டு வர வேண்டியது மக்களுடைய பொறுப்பு. நல்லா புரிஞ்சுடுங்க. எண்ணெயை கொண்டு வர வேண்டியது மக்களுடைய பொறுப்பு. ஆனால் விளக்கை எரிய வைக்க வேண்டியது ஆசாரியனுடைய பொறுப்பு. அப்போது இதை நம்ம ஸ்பிரிச்சுவலாக ஒப்பிட்டோம்னா, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை கவனித்து கொள்ள வேண்டியது நம்முடைய பொறுப்பு. ஆனால் அந்த ஆவிக்குரிய வாழ்க்கை எரிந்து பிரகாசிக்க அதை தூண்டி விடுவது ஆசாரியனுடைய பொறுப்பு, ஒரு கர்த்தருடைய பணியாளனுடைய பொறுப்பாக நாம் கருதி கொள்ளலாம். அடுத்தது இருபத்தி நாலாம் அதிகாரம் பத்து முதல் இருபத்தி மூன்று வரை உள்ள வசனங்கள் தேவ தூஷணத்துக்கான தண்டனைகள். தேவ தூஷணத்துக்கான தண்டனைகள் இருபத்தி நாலு பத்து முதல் இருபத்தி மூன்று. தேவ தூஷணம் செய்பவர்களுக்கு என்னென்ன தண்டனை? அதாவது தேவ தூஷணம் என்னவென்றால், இஸ்ரவேலின் தேவனை அல்ல யெகோவா தேவனை யார் ஒருவர் தூஷித்தாலும், யார் ஒருவர் என்று சொல்லும்போது ஒரு யூதனாகவோ அல்லது இஸ்ரவேலனாகவோ அந்நியனாகவோ இருந்தால் யாருமே தூஷிக்கக்கூடாது. குறிப்பாக இஸ்ரவேலின் எல்லைகளுக்குள்ளாக இருக்கிற யாருமே இஸ்ரவேலின் தேவனை தூஷிக்கக்கூடாது. அப்படி தூஷிக்கப்பட் செய் தூஷணம் செய்தால் அந்த தூஷணத்தை கேட்டவர்கள் அவன் மீது தலை கையை அந்த தலை மீது கை வைத்து அதன் பின்பு அவனை கல்லறிந்து கொல்வார்கள். தலை மீது கை வைத்தல் இந்த இடத்துல எதை பொறுக்கிற கொடுக்கிறது என்றால், இவனுடைய குற்றத்துக்கு நான் சாட்சி, இவனுடைய குற்றத்துக்கு அவனே பொறுப்பு என்பதைத்தான் இந்த இடத்திலே தலையின் மீது கை வைப்பது குறிக்கிறது.
இவ்வண்ணமாக இருபத்தி நான்காம் அதிகாரம் ரெண்டு தொடர் பலிகளை சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ரெண்டு தொடர் பலி என்றால் நாம் ஏற்கனவே பார்த்தவண்ணமாக விளக்கெரிதல், சமூக தப்பும், பின்பு தேவதூஷணத்துக்கான தண்டனையை கூறி இந்த இருபத்தி நாலாம் அதிகாரம் முடிகிறது. இருபத்தைந்தாம் அதிகாரத்துக்கு வருவோம். இந்த இருபத்தைந்தாம் அதிகாரத்தில் இந்த இருபத்தைந்தாம் அதிகாரத்தையும் நான் ரெண்டு பிரிவுகளாக பிரிக்க முடியும். ரெண்டு அல்ல, மூன்று பிரிவுகள், மன்னிக்கவும், ரெண்டு அல்ல மூன்று பிரிவுகளாக பிரிக்க முடியும். அது இருபத்தைந்து ஒன்று முதல் எட்டு வரை ஓய்வு வருடத்தை பற்றி சொல்கிறது. சபாட்டிக்கல் இயர்ஸ், அதாவது ஏழாவது ஆண்டு. ஒவ்வொரு ஆண்டிலிருந்து அவங்க குடியேறிலிருந்து கணக்கிட்டால் ஏழாவது ஆண்டு. அடுத்த இருபத்தைந்தாம் அதிகாரம் ஒன்பதிலிருந்து முப்பத்தி நாலு வரை உள்ளது யூபிலி வருடம். யூபிலி வருடத்தை குறித்து சொல்கிறது. ஒன்று முதல் எட்டு ஓய்வு வருடம், சபாட்டிக்கல் இயர். ஒன்பதுலேருந்து முப்பத்தி நாலு யூபிலி வருடம். முப்பத்தைந்திலிருந்து அந்த அதிகாரம் முடிய வரை உள்ள வசன பகுதிகள், அதாவது ஐம்பத்தி மூன்று என்று நினைக்கின்றேன், அதுவரை முடிய வரை உள்ள பகுதிகளில் வட்டி வாங்குதல் மற்றும் அடிமைத்தனத்தை குறித்ததான வழிகாட்டுதல், வட்டி வாங்குதல் மற்றும் அடிமைத்தனத்தை குறித்ததான வழிகாட்டுதல்கள் வருகின்றன. இவ்வண்ணமாக அதிகாரம் மூன்று காரியங்களை குறித்து பேசுகின்றது. இந்த ஓய்வு வருடத்தை குறித்து சொல்லும்போது நமக்கு தெரிய வேண்டியது, இவங்க பயிரிட ஒரு ஆண்டை பயிரிட தொடங்கிட்டாங்கன்னு வச்சுடுங்க, அதிலிருந்து ஏழாவது ஆண்டு அந்த நிலத்துக்கு ஓய்வை கொடுத்துடணும். எந்த பயிரும் இடக்கூடாது. அது ஒன்று. அந்த ஏழாவது ஆண்டிலே பயிரிடுவது மட்டுமல்ல, விதைகள் விதைக்கக்கூடாது. ஆனால் தானாய் உள்ள தானாய் முளைத்து வருவதை ஏழைகள் சாப்பிடலாம். ஒன்றுமே இல்லாதவர்கள் தானாய், அதாவது அந்த நிலத்துக்குரியவன் அதில் பயிரிடக்கூடாது. ஆனால் முந்தின வயிறத்தில் உள்ள கதிர் மணிகள் அதிலே கிடந்து முளைத்து வரலாம். அதை ஏழைகள் புசித்து கொள்ளலாம். அதுக்காகவே அந்த வாய்ப்பு அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. இதில் ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு காரியம் ஒரு புஸ்தகத்திலே நான் படித்தேன். அது என்னன்னா, இந்த ஏழாவது ஆண்டு இவங்க நிலத்துக்கு ஓய்வு கொடுக்கணும் இல்லை. பிற்காலத்தில் அநேக சோம்பேறி யூதர்கள் இதை காரணம் காட்டி நிலத்துக்கு பயிரிட மாட்டாங்களாம். அதாவது தங்களுடைய சோம்பேறித்தனத்தை மறைப்பதற்கு ஆண்டவர் ஓய்வு கொடுக்க சொல்லியிருக்காருன்னு நிலத்துக்கு ஓய்வு கொடுத்துட்டு தொடர்ந்து பணி செய்யாமல் சோம்பேறியாக இருந்ததாக சரித்திரத்தில் பதிவுகள் இருக்கின்றன. ஸோ அதை ஆண்டவர் விரும்பவில்லை. ஆகவே அவர்களுக்கு நிலத்துக்கு தான் ஓய்வை தவிர இவங்க உழைப்பு சோம்பேறித்தனத்துக்கு ஆண்டவர் அனுமதி கொடுக்கவில்லை. அதை கவனிக்க வேண்டும்.
அடுத்தது இதை ஓய்வு வருடத்தை குறித்து நாம் பார்த்துட்டோம். இப்போ இருபத்தஞ்சில் ஒன்பது முதல் முப்பத்தி நாலில் வருகிறது யூபிலி வருடம். இந்த யூபிலி வருடத்துடைய லத்தீன் வார்த்தை ஜூபிலாயுஸ், ஜூபிலாயுஸ், அதிலிருந்து தான் ஜூபிலி வருகிறது. ஆனால் அதற்கு முன்பு எபிரேய வார்த்தை யோபேல். யோபேல் ஆங்கிலத்தில் எழுதுறதா இருந்தால் ஜேஓ பிஇஎல், ஜோபேல். ஜோபேல் என்றால் வெள்ளாடு என பொருள். எபிரேய மொழியிலே ஜோபேல் என்றால் வெள்ளாடு என்று பொருள். அப்படியானால் ஏன் இதை ஜூபிலி என்று சொல்கிறார்கள் என்றால், இந்த வெள்ளாட்டு கொம்பில் தான் இந்த எக்காலத்தை ஊதுவாங்க. அதாவது யூபிலி ஆண்டை எப்படி ஆரம்பிப்பாங்கன்னா எக்காலம் ஊதி ஆரம்பிப்பாங்க. ஆகவே அந்த எக்காலம் வெள்ளாட்டு கொம்பிலே செய்யப்பட்டபடியினாலே அதிலிருந்து வந்த பெயர் தான் ஜூபிலி, அதாவது ஜோபேல். இந்த ஜூபிலியை எப்படி கணக்கிட்டார்கள் என்றால், நம்ம முந்தின பகுதியில் படித்த ஓய்வு வருடம், ஏ ஒவ்வொரு ஏழு ஆண்டுக்கு ஒரு ஓய்வு. அப்போ ஏழு இன்ட்டு ஏழு நாற்பத்தொம்பது. அப்போ அந்த நாற்பத்தொன்பதாம் வருடத்திலிருந்து வருகிற அந்த எம் ஐம்பதாவது வருடத்தை அவர்கள் யூபிலி ஆண்டாக கொண்டாடினார்கள். இந்த யூபினா யூபிலி ஆண்டை எது எந்த நாளிலிருந்து கொண்டாடுவாங்கன்னா, அதில் அவங்க அந்த பிராயச்சித்த நாள், டே ஆஃப் அட்டோன்மெண்ட் கொண்டாடுறாங்க இல்ல, அந்த நாளிலிருந்து அதை அனுசரிக்க தொடங்குவாங்க. அதாவது ஜூபிலி ஆண்டை கொண்டாடுகிற நாள் எதிலிருந்து ஆரம்பிக்கும் என்றால் அந்த டே ஆஃப் அட்டோன்மெண்ட்லேருந்து ஆரம்பிக்கும். அந்த டே ஆஃப் அட்டோன்மெண்ட்டு முடித்த பின்பு எக்காலம் ஊதி இந்த யூபிலி ஆண்டு தொடங்கியதாக அறிவிப்பார்கள். இந்த ஆலயத்தில் எக்காலம் ஊதின உடனடியாக கிராமம் கிராமமாக, வீடு வீடாக எல்லோரும் அந்த எக்காலம் ஊதி தங்களுடைய மகிழ்ச்சியை சொல்லி அந்த விடுதலையை அறிவிப்பார்கள். அது இப்படி தான் அந்த யூபிலி ஆண்டை அவர்கள் கொண்டாட ஆரம்பிப்பார்கள். இந்த யூபிலி ஆண்டிலும் பயிரிடக்கூடாது, எந்த விதமான பயிரிடக்கூடாது. அதுபோல் யாராவது நிலத்தை விற்றிருந்தால் அந்த சொத்து மீண்டும் அதை முதலாவது விற்றவனுக்கு வந்து சேர்ந்துடும். ஸோ அதுதான் இந்த யூபிலி ஆண்டுடைய சிறப்பம்சம். அதனால தான் இஸ்ரேல் மக்கள் நிலத்தை விற்கும்போது என்ன செய்வாங்கன்னா, நம்ம விற்கும்போது அந்த ஆண்டுக்குரிய விலையை வச்சு விற்போம் இப்போ எல்லாம். ஆனால் யூதர்களுடைய அந்த காலத்தில் அப்படி அல்ல. இன்றைக்கு ஒருவர் சொத்தை விற்கிறார் என்றால் இதிலிருந்து யூபிலி ஆண்டு எத்தனை வருஷம் இருக்குன்னு பார்ப்பாங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த விலை இருக்கும். அதாவது இன்றைக்கு ஒருவர் சொத்தை விற்கும்போது யூபிலி ஆண்டு நாற்பது வருஷத்துக்கு பிறகு வருமானால் அந்த சொத்து விலை வந்து நாற்பதாயிரம் என்று வைத்துக்கொள்வோம். ஆனால் அதே சொத்துக்கு அவர் முப்பது ஆண்டுகள் கழித்து விற்பார் என்றால் அடுத்த பத்து ஆண்டு தான் வித்தியாசம் இருக்கிறது, பத்தொன்பது ஆண்டு தான் வித்தியாசம் வரும். அப்போ என்ன ஆகிரும், சொத்துக்கு மதிப்பு பத்தொன்பதாயிரம் ஆகிரும். நமக்கு ஆண்டு போக போக சொத்து விலை ஏறின போல தெரியும், அவங்களுக்கு ஆண்டு போக போக சொத்து விலை குறைஞ்ச மாதிரி தெரியும். ஏன்னா யூபிலி ஆண்டில் அவங்க அதை திரும்ப ரிட்டர்ன் பண்ணிடணும். ஸோ ஆகவே இதுதான் அந்த யூபிலி ஆண்டுடைய இன்னொரு விசேஷமாக கருதப்பட்டது. அடுத்தது இருபத்தைந்தாம் அதிகாரம் முப்பத்தைந்துல நாற்பத்தாறில் இஸ்ரவேல் மக்கள் சக இஸ்ரவேலிடம் வட்டி வாங்கக்கூடாது. அதே போல சக இஸ்ரவேலனை அடிமை போல வேலை வாங்கக்கூடாது. அதாவது அடிமையாக நடத்தக்கூடாது, வேலைக்காரனாக நடத்தலாம். நல்லா புரிஞ்சுங்க. சக இஸ்ரவேலனை வேலைக்காரனாக அடாப்ட் பண்ணலாம், வேலைக்கார வாங்கி சம்பளம் கொடுக்கலாம், அடிமையாக வாங்கவே கூடாது. அதுபோல வட்டி இஸ்ரவேலிருந்து வாங்கக்கூடாது. இந்த சில வேளை நம்ம பைபிளை சரியாக புரியாதவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, வட்டி வாங்குவதே பாவம் என்று. அப்படி அல்ல, வட்டி இஸ்ரவேலிருந்து வாங்குவதுதான் பாவம். வட்டியை சக இஸ்ரவேலிருந்து வாங்குவதுதான் பாவமே தவிர மற்றபடி வட்டி வாங்குவதை பாவம் என்று பைபிள் சொல்லவில்லை. அது சற்று கவனமாக கையாளப்பட வேண்டிய வசன பகுதியாக இருக்கிறது. அடுத்தது இருபத்தைந்தாம் அதிகாரம் நாற்பத்தி மூணு ஏழுலிருந்து ஐம்பத்தி ஏழு வரை உள்ள வசனங்களில், ஒருவேளை ஒரு இஸ்ரவேலன் அந்நியரிடம் அடிமைப்பட்டு போயிருந்ததை சக இஸ்ரவேலன் கண்டால் அந்த இஸ்ரவேலனை மீட்க வேண்டியது இந்த இஸ்ரவேலனுடைய கடமை. அதுபோல இஸ்ரவேலுடைய எல்லைக்குள்ளாக தங்குறதான எந்த அந்நியரும் யூபிலி ஆண்டையும் கடைபிடிக்கணும். அது ரொம்ப கவனமாக இருக்கணும். இஸ்ர யூபிலி ஆண்டு இஸ்ரவேலுக்கு மட்டும் கிடையாது, இஸ்ரவேலுடைய எல்லைக்குள் தங்குகிற அனைவருக்குமே யூபிலி ஆண்டு பொருத்தமானதுதான். அடுத்தது லேவியராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம். லேவியராகமம் இருபத்தாறாம் அதிகாரத்தில் உடைய சிறப்பு அம்சம் என்னவென்னா, நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கிறோம், அதிகாரம் பதினெட்டு தொடங்கி இருபத்தாறு வரை உள்ளதை ஹோலினஸ் கோடுன்னு சொல்லுவோம். அதை பரிசுத்த விதிகளுடைய பரிசுத்த விதிகளை குறித்தான விதிகள் நிறைய வருகிறது. அப்படி வரும்போது இந்த இருபத்தாறாம் அதிகாரத்தில் அந்த பரிசுத்த விதிகளுடைய முடிவு வருகிறது. முடிவுரை வரும்போது என்ன சொல்றாருன்னா, ஆண்டவர் வாக்குத்தத்தத்தையும் கொடுக்கிறாரு, எச்சரிக்கையும் கொடுக்கிறார். இருபத்தாறாம் அதிகாரத்தை இந்த கட்டளைகளெல்லாம் நீங்கள் அனுசரித்தால் எந்த விதமான ஆசீர்வாதம் கிடைக்கும் என்கிற வாக்குத்தத்தத்தையும் கொடுத்து விட்டு, இந்த மேலே சொல்லப்பட்ட கட்டளைகளெல்லாம் மீறினால் எந்த விதமான தண்டனைகள் உண்டு என்கிற எச்சரிப்பையும் கொடுக்கிறார். அப்படி கொடுக்கும்போது இனிமேல் நம்ம அந்த வசன பகுதிகளாக படிப்போம். ஒன்று ரெண்டு வசனங்களிலே ஓய்வு நாள் ஆசரிப்பதை கட்டாயப்படுத்துகிறார், விக்கிரக ஆராதனை தடை செய்கிறார். இருபத்தாறாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனத்தில் அதை ரெண்டையும் படிப்போம். இருபத்தாறு ஒன்று ரெண்டையும் படிப்போம். நீங்கள் உங்களுக்கு விக்கிரகங்களையும் சுரூபங்களையும் உண்டாக்காமலும் உங்களுக்கு சிலையை நிறுத்தாமலும் சித்திரம் தீர்த்த கல்லை நமஸ்கரிக்கும் பொருட்டு உங்கள் தேசத்தில் வைக்காமல் இருப்பீர்களாக. நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர். என் ஓய்வு நாட்களை ஆசரித்து என் பரிசுத்த ஸ்தலத்தை குறித்து பயபக்தியாயிருப்பீர்களாக. நான் கர்த்தர் என்று சொல்கிறார்.
ஆகவே முதல் ரெண்டு வசனங்களிலும் ஓய்வு நாள் ஆசரிப்பையும் விக்கிரக ஆராதனையும் குறித்து பேசுகிறார். விக்கிரக அதாவது ஓய்வு நாள் ஆசரிப்பு கட்டாயம், விக்கிரக ஆராதனை தடை செய்யப்படுகிறது. அடுத்த மூன்றாவது வசனம் தொடங்கி பதிமூன்றாம் வசனம் வரை கீழ்ப்படிதலுக்கான ஆசீர்வாதம் கொடுக்கப்படுகிறது. அதாவது இந்த பரிசுத்த விதிகளுக்கு கீழ்ப்படிந்தால் என்னென்ன ஆசீர்வாதம் வரும் என்பதை மூன்று முதல் பதிமூன்று வசனம் சொல்கிறது. அடுத்தது பதினான்கு தொடங்கி முப்பத்தி ஒன்பது வரை கீழ்ப்படியாமையினால் வருகிறதாய் குறித்து எச்சரிப்பு. கீழ்ப்படியாமல் இருந்தால் என்ன வரும் என்பதை குறித்து எச்சரிப்பு வருகிறது. பதினாலு தொடங்கி முப்பத்தொன்பது முடிய. அடுத்தது நாற்பதிலிருந்து நாற்பத்தைந்து, அதில் என்ன செய்கிறாருன்னா, ஒருவேளை இந்த மக்கள் கீழ்ப்படியாமல் போயிருந்தால் கூட மனம் திரும்ப அழைக்கின்றார். அது நம்ம படிப்போம். அது ரொம்ப அருமையான ஒரு வசன பகுதி. நாற்பதிலிருந்து நாற்பத்தைந்து வரை நான் வாசிக்கின்றேன். அவர்கள் எனக்கு விரோதமாக துரோகம் பண்ணி நடப்பித்த தங்கள் அக்கிரமத்தையும் தங்கள் பிதாக்களின் அக்கிரமத்தையும் அறிக்கையிடுகிறது அன்றி அவர்கள் எனக்கு எதிர்த்து நடந்தபடியினால் நானும் அவர்களுக்கு எதிர்த்து நடந்து அவருடைய சத்துருக்களின் தேசத்திலே அவர்களை கொண்டு போய் விட்டதையும் அறிக்கையிட்டு விருத்த சேதனமில்லாத தங்கள் இருதயத்தை தாழ்த்தி தங்கள் அக்கிரமத்துக்கு கிடைத்த தண்டனையை நியாயம் என்று ஒத்துக்கொண்டால். அப்படின்னு என்ன அர்த்தம்? ஆண்டவர்களை தண்டிக்கும் போது ஆண்டவர் மீது பழியை போடாமல் ஆண்டவர் எங்களை தண்டித்தது நியாயமானது என்று சொன்னாங்கன்னா, அதாவது அதுதான் மனம் திரும்புவதனுடைய விளைவு. அப்போது ஒருவன் உண்மையாக மனம் திரும்புவோம் அவன் என்ன செய்யணுமா? ஆண்டவர் நியாயம் செய்தார் என்று அறிக்கையிடணுமா? தங்களுடைய பாவத்தை அறிக்கையிட்டு தேவன் நீதிபர் என்று சொல்ல வேண்டும். நான் அப்படி செய்யும்போது நான் யாக்கோபோடே பண்ணின என் உடன்படிக்கையும் ஈசாக்கோடே பண்ணின உடன்படிக்கையும் ஆபிரகாமோடே பண்ணின உடன்படிக்கையை நினைப்பேன், தேசத்தை நினைப்பேன். தேசம் அவர்களால் விடப்பட்டு பாழாய் கிடக்கிறதுனாலே என் தன் ஓய்வு நாட்களை ரம்மியமாய் அனுபவிக்கும். அவர்கள் என் நியாயங்களை அவமதித்து அவருடைய ஆத்துமா என் கட்டளைகளை வெறுத்தபடியினால் அடைந்த தங்களுடைய அக்கிரமத்தின் தண்டனையை நியாயம் என்று ஒத்துக்கொள்வார்கள். அவர்கள் தங்கள் சத்துருக்களின் தேசத்திருந்தாலும் நான் அவர்களை நிர்மூலமாக்கத்தக்கதாகவும் நான் அவர்களோடே பண்ணின என் உடன்படிக்கையை அவ அபத்தமாக்கத்தக்கதாகவும் நான் அவர்களை கைவிட மறுக்கவும் மாட்டேன். நான் அவர்கள் தேவனாய் கர்த்தர், அவருடைய தேவனாய் இருக்கும்படிக்கு நான் புறஜாதிகளின் கண்களுக்கு முன்பாக எகிப்து தேசத்திலிருந்து அவர்களை புறப்படச் செய்து அவருடைய முன்னோர்களோடே நான் பண்ணின உடன்படிக்கையை அவள் மித்தம் நினைவு கூறுவேன். நான் கர்த்தர் என்று சொல் என்றார். என்ன சொல்லாரு? மனம் திரும்பினா நான் மீண்டும் அவர்களை ஆசீர்வதிப்பேன். அதான் அதில் கவனம் பாருங்க. பிளஸ்ஸிங்கை கொடுக்குறாரு, கீழ்ப்படியாமைக்கு தண்டனை வரும்னு சொல்றாரு. ஆனால் மனம் திரும்பினால் மீண்டும் ஆசீர்வதிப்பேன். இதுதான் தேவனுக்கு உள்ள ஒரு பெரிய ஒரு, நம்ம பிற்காலத்தில் ஆ அந்த தீர்க்க தரிசன புஸ்தகங்களை படித்தோம்னா கூட அவர் என்ன சொல்வார்னா, தீர்க்கதரிசிகள் கடுமையான எச்சரிப்பின் செய்தியை கொடுப்பாங்க. ஆனால் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? கடைசியில் மனம் திரும்ப அழைப்பார். ஏனென்றால் மனம் திரும் மனம் திரும்பினால் ஆண்டவர் அவர்களை மீண்டும் ஆசீர்வதிப்பார். அதுதான் நம்ம தேவனுடைய ஒரு சிறப்பம்சம். அதனால்தான் மனம் திரும்பினால் இஸ்ரவேலை புனரமைப்பார், புதுப்பிப்பார், புது வாழ்வு கொடுப்பார், புகழ்ச்சியுமாக வைப்பார். மனம் திரும்பினால் இஸ்ரவேல் மக்களை அவர் புனரமைப்பார், புதுப்பிப்பார், புது வாழ்வு கொடுப்பார், புகழ்ச்சியுட செய்வார் என்று நாம் பார்க்கின்றோம். அடுத்தது கடைசியான இருபத்தி ஏழாம் அதிகாரத்துக்கு வருகிறோம். இருபத்தி ஏழாம் அதிகாரத்திலே ஓரிரு வசனங்களை நாம் படிப்போம். முதல் எட்டு வசனங்களை நாம் படிப்போம். பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால், யாதா யாதாம் ஒருவர் ஒரு விசேஷித்த பொருத்தனை பண்ணியிருந்தால் பொருத்தனை பண்ணப்பட்டவர்கள் உன் மதிப்பின்படி கர்த்தருக்குரியவர்கள். இருபது வயது முதல் அறுபது வயதுக்குட்பட்ட ஆண் பிள்ளையை நீ பரிசுத்த ஸ்தலத்தின் சேக்கலாகிய ஐம்பது வெள்ளி சேக்கலாகவும் பெண் பிள்ளையை முப்பது சேக்கலாகவும் மதிப்பாயாக. ஐந்து வயது முதல் இருபது வயதுக்குட்பட்ட ஆண் பிள்ளையை இருபது சேக்கலாகவும் பெண் பிள்ளையை பத்து சேக்கலாகவும் ஒரு மாதம் முதல் ஐந்து வயதுக்குட்பட்ட ஆண் பிள்ளையை ஐந்து வெள்ளி சேக்கலாகவும் பெண் பிள்ளையை மூன்று வெள்ளி சேக்கலாகவும் அறுபது வயது தொடங்கி அதற்கு மேற்பட்ட வயதுள்ள ஆண் பிள்ளையை பதினைந்து சேக்கலாகவும் பெண் பிள்ளையை பத்து சேக்கலாகவும் மதிக்க கடவாய். உன் மதிப்பின்படி செலுத்தக்கூடாத தரித்திரனாயிருந்தால் அவன் ஆசாரியனுக்கு முன்பாக வந்து நிற்க கடவன். ஆசாரியன் அவனை மதிப்பானாக. பொருத்தனை பண்ணினவனுடைய திராணிக்கேற்றபடி ஆசாரியன் அவனை மதிக்க கடவன். இந்த அதிகாரத்தில் ரெண்டு காரியங்களை ஆண்டவர் பேசுகிறார். பொருத்தனை என்றால் என்ன, பொருத்தனையிலிருந்து விதிவிலக்கு என்ன, அதுபோல தசமபாகத்தை குறித்து பேசுகிறார். இதில் வசனத்தின் அடிப்படையில் பார்ப்பதா இருந்தால் இருபத்தேழாம் அதிகாரம் ஒன்று முதல் இருபத்தொன்பது வரை பொருத்தனை குறித்து பேசுகிறது. ஒன்று முதல் இருபத்தொன்பது வரை பொருத்தனை குறித்து பேசுகிறது. முப்பதிலிருந்து முப்பத்தி மூன்று தசமபாகத்தை குறித்து பேசுகிறது. ஒன்று முதல் இருபத்தொன்பது பொருத்தனை, முப்பதிலிருந்து முப்பத்தி மூன்று தசமபாகம். பொருத்தனைகளை மக்கள் கொடுத்தால் அதற்குரிய மதிப்பை அவர்கள் ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டும். இதில் ஏழைக்கும் பணக்காரனுக்கும் எவ்வளவு செலுத்த வேண்டும் என்பதை ஆசாரியன் தான் மதிப்பிடுவார். ஆனால் அந்த மதிப்பிடுவதற்கான சில வழிகாட்டு விதிகள் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளன. ஒருவேளை ஒரு ஏழையாக இருப்பானானால் அவனுக்கு ஆசாரியன் விலக்கு கொடுக்கலாம், ஃபுல் விலக்கு கூட கொடுக்க முடியும். ஆனால் கொஞ்சமாவது அவங்க சில ஏழை சொல்லுவாங்க. அடுத்தது, மிருக ஜீவன்கள் மீதும் பொருத்தனை செய்யலாம். ஆனால் பலி மிருகத்தை பொருத்தனை செய்ய கூடாது. அது என்ன கட்டாயமானது. அதே நேரம் பலிமிருகத்தை பொருத்தனை செய்திருந்தாலும் அதை மீட்க முடியாது. அப்படின்னா அதுக்குரிய பொருளை கொடுத்து அதை மீட்க முடியாது. அதுபோல் பலியிட தக் பலியிட தகு தகுதி இல்லாதவர்களை நீங்கள் பொருத்தனை செய்யலாம். ஆனால் அதை மீட்க வேண்டுமென்றால் அதுக்குரிய பொருளை கொடுத்து அதுக்கு எவ்வளோ மதிப்பு இருக்குதோ அதை கொடுத்து நம்ம அதை மீட்டுக்கொள்ளலாம். அப்படின்னா உதாரணமாக இப்போ கோழின்னு வைத்துக்கொள்ளுங்களேன், கோழியை பலியிடக்கூடாது. ஆனால் ஒருத்தன் என்ன சொல்லலாம், இந்த கோழியை நான் பொருத்தனை செய்கிறேன் என்றால் அவன் என்ன செய்யலாம் என்றால் அந்த கோழிக்குரிய மதிப்போடு கொஞ்சம் கூட கூட்டி ஆலயத்துக்கு கொடுத்து விட்டு இந்த கோழியை இவனே வைத்துக் கொள்ளலாம். ஸோ அதுதான் அந்த பலியிடாதவர்களை மீட்டுதல். அடுத்தது இருபத்தி ஏழாம் அதிகாரம் பதினாலு பதினைந்து வசனங்களில் வீட்டின் மேல் பொருத்தனை செய்யலாம். ஆனால் வீட்டின் மேல் பொருத்தனை செய்தால் அதை மீட்கலாம், மீட்டுக்கொள்ளலாம். அப்படின்னா அது என்ன செய்யணும்னா, நாம் வீட்டை பொருத்தனை செய்துட்டோம்னா திரும்ப அதை நம்ம மீட்க வேண்டும் என்றால் ஆசாரியனிடம் செல்லணும். நான் இந்த வீட்டை பொருத்தனை செய்திருந்தேன், ஆனால் அதை நான் இப்போ மீட்டுக்கொள்ள வருகிறேன்னு சொல்லும்போது ஆசாரியன் என்ன செய்வாரான்னா அந்த வீட்டுக்கு மதிப்பை கொடுத்து விட்டு அது கூட ஒன் is to five அல்ல அஞ்சில் ஒரு பாகத்தை எக்ஸ்ட்ரா போட்டு இவர் பணத்தை கொடுத்து அந்த வீட்டை மீட்டுக்கொள்ளலாம். அதாவது தனக்கு சொந்தமாக தொடர்ந்து வைத்துக் கொள்ளலாம் என்று வருகிறது. அதுபோல் இருபத்தேழாம் அதிகாரம் பதினாறிலிருந்து இருபத்தைந்து வரை உள்ள வசனங்கள் நிலம் மற்றும் வயல்களை குறித்ததான பொருத்தனை வருகிறது. இது யூபிலி வருடத்தில் இது தானாக திரும்பிடும். ஆனால் யூபிலி வருடத்துலையும் திரும்ப இல்லைன்னா அதுக்கு இருபது சதவீதம் எக்ஸ்ட்ரா கொடுத்து அதை மீட்டுக்கொள்ள வேண்டும். அப்படி ஒரு விதி இருக்கிறது. அதுபோல் இருபத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தாறு இருபத்தி ஏழு வசனங்களிலே தலையீற்று பொருத்தனை தடை செய்யப்பட்டுள்ளது. தலையீற்று பொருத்தனை ஏன் தடை செய்யப்பட்டுள்ளதுன்னா, நம்ம முந்தி படிக்கும்போது தலைப்பிள்ளை சங்காரம் போது இஸ்ரவேலுடைய தலைப்பிள்ளைகள் எல்லாம் மீட்கப்பட்டன, அது தேவனுக்குரியது. அதனால் தலைப்பிள்ளைகளை அல்லது தலையீற்று விலங்குகளை பொருத்தனை செய்யவே கூடாது, அது ஏற்கனவே தேவனுக்குரியதான். அதை நாம் கவனித்து கொள்ள வேண்டும். அடுத்துல இதில் இன்னொன்று நம்ம ஒரு கவனிக்க வேண்டியது என்னவென்றால், புதிய ஏற்பாடில் பொருத்தனை கட்டாயம் கிடையாது. இன்னைக்கு நிறைய பேர் பொருத்தனை செய்துட்டு கிடந்து குழம்பிட்டு கிடக்குறாங்க. புதிய ஏற்பாடில் பொருத்தனை என்கிற ஒரு போதனையே கிடையாது. இது பழைய ஏற்பாடு இஸ்ரவேலருக்கு மட்டும் உரியது. எப்படி தசமபாகம்ங்கிறத கட்டாய போதனை இஸ்ரவேலுக்குரியதோ அதுபோல் பொருத்தனை என்கிற ஒரு விதியும் பழைய ஏற்பாட்டு இஸ்ரவேல் மக்களுக்குரியது. புதிய ஏற்பாடில் பொருத்தனை செய்யலாம், விரும்பினா செய்யலாம், ஆனால் அது கட்டாயமானதல்ல என்பதை நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா இன்னைக்கு எனக்கு பல குடும்பங்கள் பொருத்தனை செய்துவிட்டு அதை நிறைவேற்ற முடியாமல் பின்னால் பயந்து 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 வாழ்கிறத நான் பார்த்துருக்கிறேன். என்ன நான் அவங்கள்ட்ட பலர்கிட்ட சொல்லியிருக்கிறேன், புதிய ஏற்பாடில் பொருத்தனை கட்டாயம் கிடையாது. உங்களால் செலுத்த முடியும்னா செலுத்துங்க, அல்ல மற்றபடி செலுத்த முடியாமல் இருந்தாலும் நீங்கள் அதை குறித்து கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. ஏனென்றால் புதிய ஏற்பாடிலே சபைக்கு பொருத்தனை கட்டாயமானதல்ல. அப்படி ஒரு போதனையே புதிய ஏற்பாடு சபைக்கு ஆண்டவர் கொடுக்கல. விரும்பி செய்வது வேறு, ஆனால் கட்டாய போதனை அல்ல. ஆகவே பொருத்தனை குறித்து யாருமே பயப்பட வேண்டிய தேவையில்லை என்பதை நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும். அடுத்தது இருபத்தி ஏழாம் அதிகாரம் முப்பதிலிருந்து தசோபாகத்தை குறித்து வருகிறது. தசோபாகம் தேவனுடையது. அது தேவனுடையது என்றால் அதனுடைய பொருள் அது தேவனுக்காக பணி செய்கிற ஆசாரியனுக்குரியது. ஆனால் பிற்காலத்தில் அதை ஆலயத்திலே கொண்டு வந்து ஆலயத்திலே பண்டக சாலைகளிலே சேர்த்து ஏழைகளுக்கு உணவு வழங்கியதையும் நாம் பார்க்கின்றோம். இந்த தசோபாகம் விருப்பப்படியானதல்ல, கட்டாயமானது. மீண்டும் இஸ்ரவேலுக்கு கட்டாயமானது. புதிய ஏற்பாட்டு சபையை போட்டு இதோடு குழப்பக்கூடாது. இஸ்ரவேலுக்கு கட்டாயமானது, புதிய ஏற்பாட்டுக்கு சபைக்கு இது கட்டாயமானதல்ல. அப்படியானால் புதிய ஏற்பாட்டு சபை எப்படி கொடுக்கலாம்? புதிய ஏற்பாட்டு சபை தன் தன் மனதில் நியமித்தபடி கொடுக்கணும், அவ்வளோதான். அவன் பத்து கொடுத்தாலும் சரி, தொண்ணூறு கொடுத்தாலும் சரி, அது அவனை சார்ந்தது. அதுபோல் தசோபாகத்தமாக செலுத்த வேண்டிய விலங்குகளை மீட்க முடியாது. அதை விலங்குகளையும் தசோமம் கொடுப்பாங்க. ஆடு மந்தையில் மாட்டு மந்தையில் தசமம் கொடுப்பாங்க. அது என்ன செய்வாங்கன்னா, ஆடுகளை எண்ணுவாங்க, ஒன்று ரெண்டு மூணுன்னு. பத்தாவது வருகிற எந்த ஆடும் கர்த்தருக்குரியது. அது கருப்பா சிவப்பா வெள்ளியா புள்ளியா இல்லை ஊனமுற்றதாக இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, ஆனால் அது கர்த்தருக்குரியது. அடுத்தது, விலங்குகளை தவிர பிற தசமா தசமாக பொருட்களை உரிய கிரயம் செலுத்தி மீட்டுக்கொள்ளலாம். அதாவது தானியமாக வைத்துக்கொள்வோம். தானியத்தில் பத்தில் ஒன்று கொடுக்கணும். ஆனால் கொடுக்க முடியலைன்னா, அதில் கொடுக்க விருப்பம் இல்லைன்னா எக்ஸ்ட்ரா ஒன் இஸ்ட் ஃபைவ் கொடுத்து இதை சொந்தமாக வைத்துக்கொள்ளலாம். அந்த பணத்தை கொடுத்துட்டு இதை வைத்துக்கொள்ளலாம். ஆனால் விலங்குகளில் மீட்க முடியாது, அது கட்டாயமாக கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறது. இவ்வண்ணமாக சொல்லிவிட்டு இருபத்தி ஏழாம் அதிகாரம் முப்பத்தி நாலாம் வசனம் எப்படி முடிகிறது என்றால், இஸ்ரவேல் புத்தருக்கு சொல்லும்படி கர்த்தர் சீனாய் மலையில் மோசேக்கு விதித்த கட்டளைகள் இவைகளே என்று முடிகிறது.